ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று என்னுடைய பதிவில் வந்து இந்த மீடியா ஒரு மாயை அப்படிங்கிறத வச்சு போட்டு ஒரு இது போட்டிருப்பேன். இப்போ அதே தொடர்ந்து அந்த மாய வலை எப்படி பின்னப்படுகிறது, ஒரு சிலந்தி வலை பின்னி அதில் பூச்சி போய் மாட்டிட்டு அதில் வெளியே விடா வெளியே வராமல் தவிக்கிறது போல் இந்த சிலந்தி வலையில் மக்கள் போய் எப்படி மாட்டிக்கிட்டு வெளியே வராமல் தவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த பதிவு. இப்பயே நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிங்களேன், இது எப்படி நடக்குதுன்னா உலகமெங்கும் நடக்குது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ ஒரு ஹாட் டாப்பிக்காக மக்கள் மத்தியில் போகிறது மெடல் சிஸ்டருங்கிற ஒருத்தவங்களை பற்றி. அவங்கள பற்றி நான் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கல. ஐ டோ இன்னொரு தலைவலியை நான் தலையில் ஏற்றிக்க விரும்பலை. ஸோ அந்த மெடல் சிஸ்டர் பற்றி இப்போ அவங்க விக்டிமாக இருக்கிறாங்க. அவங்கள பற்றி எல்லாரும் தரக்குறைவாக பேசுகிறாங்க. உங்களை நான் நம்புனேன், நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற ஆதங்கம் இருக்குது. சிலவங்க வந்து கேவலமாக வலைத்தளத்தில் ரொம்ப கேவலம் கேவலமாக கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஊற்றுறதை பற்றி நான் இங்கே குறை சொல்ல, அப்படி ஊற்றும் போது இந்த சகோதரி, இந்த மெடல் சகோதரி போலீஸ்க்கு போனாங்களா தெரியலை, நியூஸ் மீடியாவை கூப்பிட்டு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்களா தெரியல. அப்போ அங்கே வந்து அவங்க அதை எடுக்காத பட்சத்தில் இவர்களும் இந்த உங்களுக்கு உங்களுக்கு வலைய சிலந்தி வலை பின்னுறக்க இருக்கிறாங்கன்னு இல்லை, அதில் ஒரு ஒரு பார்ட் ஆஃப் the person தான் நான் சொல்லுவேன். ஒரு இது உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அப்படி அப்புறம் அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள சப்போர்ட்டர்ஸை அவங்கள ஒதுக்கி வச்சுருங்க. கிரிட்டிசைஸ் பண்ணி நீ இப்படி தப்பு பண்ணன்ட்டு உண்மையான ஆதங்கத்தோட ஒரு சில சகோதரிங்க யூடியூபர்ஸ் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களையும் நம்ம ஒதுக்கி வச்சிடலாம். ஆனால் ஒரு சிலர் அவங்கள வந்து வல்கராக இப்போ நான் அப்படி இப்படின்னு அந்த எலாபரேட் பண்ணி அது ரியலாகவே ஒரு ஒரு ஏதோ ஒரு லைவ் ஷோ நடக்கிற மாதிரி, ஒரு இந்த ஷோ அசிங்க ஷோவை நடத்துகிற மாதிரி கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா. அவங்கள நீங்கள் அவங்களையும் அது நான் இந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன், கவனிச்சுக்கிறேன், ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு வியூவர்ஸ் அவங்களுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. அது போக அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, வல்கராக பேசுவாங்க. ஐயோ நம்மளுடைய ப்ரைவேட் பார்ட்ஸ் எல்லாம், ஒருத்த மனுஷனுடைய ப்ரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு பேசுகிறாங்க பார்த்தீங்களா. அந்த ரெண்டு பேரும் இவங்களோட கனெக்ஷனில் கனெக்ஷனில் உள்ளவங்க, சிலந்தி வலை பின்னுபவர்கள். புரியுதா? இதுக்கெல்லாம் சுழி போட்டு தொடங்கி வைத்தது சுக்காவுடைய தோழி.
தான் ஒரு அவங்க ஒரு பதிவில் பார்த்துருப்பேன். ஏன்னா அவங்கள அனலைஸ் பண்ணணுன்னு அவங்க ஒரு சில பதிவில் என்னால் ஃபுல்லாக பார்க்க முடியல, I can stand that. அதனால் ஒரு சில இதில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தப்ப ஒரு இதில் வந்து சுக்காவோட அவங்களோட நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிருக்கப்ப ஒரு பிளேஸை காமிச்சு இந்த இடத்துல தான் நான் எங்கள் அம்மா அடித்தாங்கன்னு அழுது உக்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு சகோதரி என்னுடைய என்னைய பிரெயின் வாஷ் பண்ணி இந்த தொழிலுக்கு கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அந்த தோழியோட ஒரு சின்ன அந்த ஒரு மனவேதனை வெளிப்படும். அப்படியே ஒரு குரல் கொஞ்சம் மாறும், ஃபேஸ் மாறும். அப்புறம் அதை சுதாரிச்சுக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் பட்ட அனுபவங்கள். அந்த நேரத்தில் அந்த தோழியின் மேலே எனக்கு ஒரு அனுதாபம் வந்தது. ஆனால் அதை அவங்க மாற்றி இப்போ நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை வந்துருச்சு, ஓகே நம்மளுக்கும் ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னு இல்லாமல் திரும்பவும் இதை வலைத்தளத்தில் வேற மாதிரி தானே அசிங்கமாக வல்கராக பேசி தானே சம்பாதிக்கிறாங்க. இப்போ அவங்க மாறி இருந்தாங்கன்னா மக்கள் இந்த மாதிரி கொஷின் கேட்க மாட்டாங்க. அதை ஒரு ராங் உதாரணம் வந்து அவங்க பேசுறதுனால தான் மக்கள் வந்து எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்க. நானுமே எதிர்ப்பு குரல் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இருக்கணும்னு இருப்பேன். ஆனால் கொஞ்சம் இதாக இருப்பேன் இப்போதைக்கு. சரி நிறைய பேர் பேசுகிறாங்க, நம்மளும் பேசுனதே பேச வேண்டான்ட்டு இருப்பேன். அப்போ மக்களுக்கு ஒரு ராங் எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. இதை நிறையா பேர் சொல்லிட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் அதனால பாதிக்கப்படுறாங்க. நம்ம சமுதாயம் எங்கே போகுது அப்படின்னு இருக்குது, கொஷின் வருது. இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த சிலந்தி வலை இந்த விக்டிமாக இருக்கவங்க போலீஸ்க்கும் போகலை, மீடியாவுக்கும் போகலை, அப்படியே இதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த அசிங்கமாக பேசி அவங்கள நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்கிறவங்க இவங்க அந்த விக்டிமினுடைய நேமை வந்து உலகம் பட் கொஞ்சோண்டு பரவி இருந்த அவங்க நேமை பட்டி தொட்டியெல்லாம் பரப்ப வைக்கிறாங்க. அப்படி பறக்கிற அப்படி பறக்கிறப்ப இவங்களை பற்றி நம்ம என்ன செய்வோம், வாய்மொழி மூலமோ அல்லது யூடியூப் மூலமோ அல்லது நம்மளுடைய வாட்ஸ்அப் மூலமோ இந்த பாரு இவளை இவளுக்கு இப்படி ஒரு நியூஸாக இவ இப்படி பண்ணிட்டாளாம் அப்படின்ட்டு அப்படியே நியூஸ் பரவி பெருசாக போகும். அப்போ அங்கே வந்து இவங்களுடைய பாப்புலாரிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும், கெயின் ஆகும், வியூவர்ஸ் அதிகமாவாங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதெல்லாம் ஓஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம், மக்கள் இங்கே தான் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்மளுக்கு வந்து ஆமாம் அந்த பொண்ணை இப்படி பேசிகிட்டு இருந்தாங்களே, இப்போ அவள் என்ன பண்ணுறா, ஆ என்ன மாதிரி இருக்கிறான்னு ஒரு க்யூரியாசிட்டி, ஆவல் நம்மளுக்கு வரும். அவங்க வலைத்தளத்தை பார்க்க போவோம். அவங்க கொஞ்சம் டீசெண்டாக மாறி பேசி அப்படி பண்ணாங்கன்னு வச்சுக்கிங்களேன், நம்ம அதில் போய் உழுவோம். இப்போ அந்த கண்டென்ட்டை அசிங்கமாக அவங்கள பற்றி பேசினவங்களுக்கும் வியூஸ் கூடிருச்சு. கொஞ்சோண்டு பீப்புளில் பே பீப்புள்கிட்ட பாப்புலர் ஆகிட்டு இருந்தவங்க இன்னும் பிரபலமாக பாப்புலர் ஆகி அவங்க வியூஸும் கூடி போச்சு. புரிஞ்சுதா? சிலந்தி வலையில் மாட்டினது. ஏன்னா நம்மளுக்கு க்யூரியாசிட்டி, அடுத்தவங்க நியூஸ் கேதர் பண்ணணும். அப்போ இவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு மாற்றி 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 பார்த்து விடிய நம்ம தூக்கத்தை தொலைச்சி விட்டில் பூச்சி மாதிரி அந்த சிலந்தி அதுலேருந்து விடுபட்டும் வெளியே வர முடியாமல் அந்த சிலந்தி வலையிலேருந்து அவங்க பின்னப்பட்ட சிலந்தி வலைக்குள்ளே அழகாக மாட்டிக்கிட்டு தூக்கத்தை தொலைத்து நம்மளுடைய பொன்னான நேரங்களை வீணடித்து குடும்பத்து பிரச்சனைகளெல்லாம் விட்டுட்டு குடும்பத்தோட சண்டை போட்டுக்கிட்டு தெரிஞ்சோ கணவனுக்கு தெரிஞ்சோ மனைவியோ மனைவிக்கு தெரியாமலோ கணவனோ இப்படி பார்த்து மாட்டி எல்லாத்துலேயும் மன உளைச்சல் ஆகி ஆளாகி நம்ம குடும்பத்தை கை விட்டுக்கிட்டு உக்காந்துருக்கோம். நம்ம ஹெல்த்து போச்சு, நம்ம குடும்பத்தில் பிரச்சனைகள் தொடங்கியிருக்கு. ஆனால் அங்கே எப்படி இருப்பாங்க? ராஜ வாழ்க்கை. அவங்க பிள்ளைங்க நல்லா அழகா ஒரு ஃபோனுக்கு பத்து ஃபோன் வச்சுருப்பாங்க. அப்படியே அழகா காரு, பணம், வீடு, செல்ல செல் செல்வ செழிப்பில் உங்களை வச்சே உங்களோட இது பண்ணி இருப்பாங்க. அது அப்படியாவது அவங்க இருந்து அவங்க நன்றியோடு இருந்துட்டா பரவாயில்ல, உங்களை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. நீ யார் என்னைய கேட்க, நீ எதுக்கு வர, நீ அப்படின்ட்டு உங்களை கொஷின் கேட்பாங்க, உங்களை கேவலமாக பேசுவாங்க. அப்பையும் நீங்கள் போய் இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அப்போ யார் நீங்கள்? உங்களுடைய வேல்யூ என்ன? யோசித்து பாருங்க. திரும்பவும் இதே தான் நான் வரேன், அது தொடங்கின இடத்துக்கு தான் வந்து நான் நிற்கிறேன். உங்களுடைய வேல்யூ வேல்யூ என்னன்னு புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை புரிஞ்சு அதன் பிரகாரம் செயல்படுங்க. விட்டில் பூச்சிலேருந்து மாட்டிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த சிலந்தி வலை இந்த வலைத்தளத்தில் இதை மட்டும் பண்ணாது, உங்களுக்கு வலை விரிக்கும். நான் வாட்ஸ்அப்பில் வாங்க நான் பேசலான்னு அது பாப்புலாரிட்டியை வச்சு வலை விரிக்கும். ஒரு தவறுதலான பேச்சு நீங்கள் பேசுவீங்க பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோ. நீ இப்படி பேசுனியேன்னா அது அதுக்கு இப்போ பாப்புலாரிட்டி கூடி இருக்கு, வியூவர்ஸ் அதிகம். அந்த வியூவர்ஸ் துணையோட உங்களை டார்ச்சர் பண்ணும் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். புரியுதா? இதனால இப்போ எங்களை மாதிரி வந்து நாங்கள் வேற ஒரு ரீசனுக்காக வந்திருக்கோம். சில இது எனக்கு வந்து ஃபுல்லாக எப்படி நான் இப்போ சொல்ல முடியாது, சொன்னால் நீங்கள் நான் யாருன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. இப்போ சொல்ல மா சொல்ல மாட்டேன், ஆனால் விரைவில் சொல்லுவேன் யாருன்னு. ஆ இப் ஒன்றுமே தெரியாத இன்னசென்ட் பீப்புள். இப்போ நான் நான் எதுக்கு வாரேன், என்னைய மாதிரி பார்த்துட்டு சிலவங்க உங்களுக்கு ஸ்ட்ராங் பேக்ரவுண்ட் இருக்கான்னு பார்த்துக்கிங்க.
ஒரு அந்த கணவன் துணை இருக்கான்னு பார்த்துக்கிங்க, குடும்ப துணை இருக்கான்னு பார்த்துக்கிங்க. அதை விட ஒரு ஃபோர்ஸ், போலீஸோ அல்லது ஒரு ஒரு ஃபோர்ஸ் உங்களுக்கு இருக்கணும், கவர்மெண்ட் இருக்கணும் உங்களுக்கு சப்போர்ட்டு. அப்படி இல்லாதவங்க மைல்டாக அவங்கள்ட்ட பேசுங்க, மைல்டாக அவங்க எதிருங்க. மைல்டுன்னு சொல்ல நல்லா குரல் சிஸ்டம் சிஸ்டமாக வாய்ஸ் அவுட் பண்ணுங்க. ஆனால் நான் நம்பர் கொடுத்துடாதீங்க, வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிடாதீங்க. ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கணும். இதை தான் நான் சொல்ல வந்த மக்களே, புரிந்து கொள்ளுங்க. ஒரு சின்ன ஹிண்ட்டு கொடுக்குறேன். ஒருவேளை ஒருவேளை யூடியூப் சேனல் எல்லா இடத்துலையும் கருப்பு, அவங்க வேலையிலே கருப்பு ஆடு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு நெகட்டிவ் நிறைய, ஏன் நெகட்டிவ் நம்ம சேனலில் நம்ம இப்போ எந்த ஒரு இது பண்ணாலும் நெகட்டிவை களை எடுக்க பார்ப்போம். எல்லாத்தையும் எடுக்க முடியும், ஓரளவுக்கு களை எடுக்க பார்ப்போம். அப்போ அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒவ்வொரு இதாக வச்சு ஒரு பிரான்ச் கொஞ்சம் கொஞ்சம் இது அதுக்குன்னு தனியாக அவங்க அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கே தெரியாமல் மேபி மேபி நான் ஒரு கற்பனை கதைன்னு வச்சுக்கிங்களேன், வச்சு இந்த மாதிரி பார்த்து சொல்லி களை எடுக்கிறாங்க. ஒரு என்னது ஒரு பானை சோத்துக்கு ஒரு பதங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட பீப்புளை மட்டும் தட்டி தூக்கி டோட்டலாக அந்த டியூப் யூடியூப் இதே எடுத்துட்டாங்கன்னா மக்கள் என்ன செய்வாங்க? நிறைய பேர் அதை பார்த்து பயந்து நம்ம இப்படி நம்ம கேர்ஃபுல்லாக பேசணும், கேர்ஃபுல்லாக சேல் பண்ணணும், அவங்க வாழ்வாதாரமே போச்சு இல்லை அப்படின்ட்டு ஏதாவது பண்ணி இருந்து அதில் நீங்கள் மாட்டிக்கொண்டீங்கன்னா, சும்மா ஒரு ஹிண்ட்டுக்கு ஏதோ கேட்குறேன், எப்படியும் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குல்ல. ம் இப்போ நிறைய பேர் இது மட்டும்தான் தொழில்ன்ட்டு இருக்கிறீங்க, எல்லாம் போச்சுன்னா என்ன செய்வீங்க? யோசிங்க, சிந்தித்து செயல்படுங்க. இப்பொழுதே அந்த மாதிரி ஒரு கா இது வரக்கு முன்னாடி இப்பொழுதே உங்கள் வழிமுறைகள்லாம் மாட்டிக்கிட்டா நல்லா இருக்கும். நன்றி. நான் இப்போ கடைசியாக இந்த பதிவு போடுறப்ப ஒருத்தவங்களுடைய பதிவை பார்த்தேன், அவங்களுக்கு அடுத்த பதிவில் பதில் சொல்கிறேன். Okay guys, take care, have a wonderful day. Bye guys. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம்.